கல் தோன்றா முன் தோன்றிய காலத்து மூத்த குடியாம் தமிழ்குடி. அந்த குடிகளுக்கே மன்னனாக பல அரசர்களுக்கும் சிம்ம சொப்பனமாக திகழ்ந்தவரே நம் தமிழ்குடியின் மூத்த அரச வம்சமான பாண்டிய குலத்தில் பிறந்த ஒருவர் மாவீரர் Maravarman sundhara pandiyan. மாவீரர் Maravarman sundhara pandiyan. இவர் பிற்கால பாண்டிய மன்னர்களுள் ஒருவராக இருந்தாலும் இவரோட ஆட்சி காலம் ஆயிரத்தி இரநூத்தி பதினாறு முதல் ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தொன்பது வரை இருந்துள்ளது. இவர் பாண்டிய மன்னர்களிலேயே மிகவும் ஆற்றல் மிக்கவராக, அறிவாற்றல் மிக்கவராகவும் போர்க்குணம் நிறைந்தவராகவும் விளங்கியுள்ளார். இதுவே இவர் சிறந்த மன்னனாகவும் விளங்கியதற்கு காரணமாக அமைந்துள்ளது. இவரை பற்றிய குறிப்புகள் சிவகங்கையை அடுத்த நாட்டரசன் வீரகண்டான் ஊரணி கரையின் கிழக்கு பகுதியில் உள்ள ஒன்பது துண்டுகளாக இடிந்த நிலையில் கிடைத்துள்ள தெற்கு மற்றும் மேற்கு சுவர்களில் பல கல்வெட்டுகள் செதுக்கப்பட்டுள்ளன. இதனை தொற்பொருள் ஆராய்ச்சியாளரும் புலவருமான கொல்லங்குடி காளிராசா அவர்கள் ஆய்வு செய்துள்ளார். அந்த ஆய்வின் போது அவருக்கு ஒரு கல்வெட்டு தோன்றியது. அந்த கல்வெட்டில் செதுக்கியது
ஒன்றை
என்ற வரி என்ற வரி இடம்பெற்றுள்ளன. இந்த வரிகள் Maravarman sundhara pandiyanையவே குறிப்பதாக அவர் கூறுகிறார். இவர் முதலாம் சடையவர்மன் குலசேகர பாண்டியனுக்கு பிறகு, அதாவது அவர் மறைவிற்கு பிறகு நாட்டின் முழு பொறுப்பையும் ஏற்றுக்கொண்டார். இந்த காலகட்டத்தில் பாண்டிய அரசு சோழர்களிடம் தோற்று சுங்க வரி கட்டும் நிலையில் இருந்தது. அதாவது பாண்டிய அரசை இருநூறு பாண்டிய தேவர் என பட்டமளிக்கப்பட்டது. அதன் பின் தன்னிடம் தோற்று ஓடிய ராசராசனை அழைத்து அவரை தனக்கு கீழ்ப்பணிந்து சுங்கவரி கட்டுமாறு வலியுறுத்தினார். இதன் மூலம் அவர்கள் இருநூறு ஆண்டுகள் வழியை அங்கு சமன் செய்தார். இதைத் தொடர்ந்து அவர் பல போர்களை மேற்கொண்டு பாண்டிய பேரரசை விரிவுபடுத்தினார். இதன் மூலமாக பல சோழ அரசுகள் சிற்றரசுகளாக மாற்றப்பட்டன. பாண்டிய அரசர்கள் என்றும் தன் தோல்வியை ஒற்றுக்கொண்டதும் இல்லை, தன் நாட்டை மற்றவருக்கு விட்டு கொடுத்ததும் இல்லை.